வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Titanic கப்பலை பற்றி நாம் இப்போ பேசுறதுக்கு ஒரு மிகப்பெரிய வீடியோ காரணமாக அமைஞ்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கடவுளே நினச்சாலும் இந்த கப்பலை கவிழ்க்கவே முடியாதுன்னு ஒரு கப்பலோட கேப்டன் சொன்னாருங்க. உலகம் முழுக்கவே மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படுத்துகிற வார்த்தைகளாக அது அமைஞ்சிருந்துச்சு. அந்த கேப்டன் வேற எந்த கப்பல்லையும் சர்வீஸ் பண்ணல, டைட்டானிக்கில். மறக்க முடியுமா நம்மளால் அந்த கப்பலை? அந்த கப்பல் மூழ்கி கிட்டத்தட்ட 111 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த டைட்டானிக் கப்பல் மூழ்கின விஷயம் இருக்குல்ல, இதை பற்றி பேசாத நாளே இல்லைன்னு சொல்லலாம். அதுவும் இந்த விஷயம் கூட வெளி உலகத்துக்கு பெருசாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் டைட்டானிக்னு ஒரு படம் ஜேம்ஸ் கேமரூன் இயக்கத்தில் வெளியே வந்துச்சு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் தாங்க இப்பேற்பட்ட ஒரு கோர நிகழ்வு இருக்குல்ல, இது உலக கண்களுக்கு வெட்ட வெளிச்சமாச்சு. அன்னிலிருந்து இப்போ வரைக்கும் அந்த படத்தை பற்றி நம்ம அதிகமாக பேசுகிறோமோ இல்லையோ, இந்த ரியல் இன்சிடெண்ட்டை பற்றி பேசிக்கிட்டே இருக்கும். இந்த டைட்டானிக் கப்பல் எப்படி மூழ்குச்சு? உண்மையான டைட்டானிக் சொல்கிற ஓகேவா? இந்த டைட்டானிக் கப்பல் எப்படி மூழ்குச்சு? இந்த கேள்வியை ஏந்திக்கிட்டு 1985 முதன்முறையாக ஆய்வு தொடங்கப்பட்டுச்சு. அந்த ஆய்வை தொடங்கினது WHOIன்னு சொல்லுவாங்க, அந்த அமைப்பு பேர். அதாவது வுட்ஸ் ஹோல் ஓஷியனோகிராஃபிக் இன்ஸ்டிடியூஷன். இவங்க தான் ஆரம்பிக்கிறாங்க. இவங்க அடுத்த வருஷமே ஆய்வை முடிச்சுட்டு திரும்ப வந்துட்டாங்க. It means 1986லேயே திரும்ப வந்துட்டாங்க. வந்த இந்த குழு இந்த ரேரான காணொலிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வெளியிடாமையே பத்திரப்படுத்தி வச்சுருந்தாங்க. இல்லை இப்போ இல்லை இப்போ இல்லை இப்போ இல்லைன்னு சொல்லிட்டு பல பேர் கேட்டோம். அதில் ரேரான காட்சிகளை காட்ட விரும்பவே இல்லை அவங்க. ஆனால் இப்போ மனசு மாறி இருக்காங்க. ஃபார் the first time இந்த டைட்டானிக்கோட அரிய காட்சிகளை இப்போ அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்களேன், அது ஆக்சுவலாக அவ்வளோ ஆழ்கடலில் அந்த டைட்டானிக் இவ்வளோ வருஷம் கடந்தும் எவ்வளோ அழகாக இருக்குன்றது அவ்வளோ சூப்பராக தெரியுதுங்க. இப்பேற்பட்ட ஒரு வீடியோவை, அரிய வீடியோவை பார்க்கணுன்னு தான் பல பேருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த வீடியோ கிடச்சிருக்கு. உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ஏன்ப்பா இவ்வளோ வருஷம் இல்லாமல் இப்போ மட்டும் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு. இந்த டைட்டானிக் படம் இருக்குல்லங்க, இது ரிலீஸ் ஆகி 25 ஆண்டுகள் ஆகுது. ஸோ இதை முன்னிட்டு தான் இந்த ரியல் டைட்டானிக் வீடியோ இருக்குல்ல, அதை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்களேன் அந்த ஒவ்வொரு காட்சிகளையும்.
இப்போ நீங்கள் பார்த்தது மூழ்கினதுக்கு அப்புறம் எடுக்கப்பட்ட காட்சிகள். நான் இப்போ ஒரு தொகுப்பு உங்களுக்கு காட்டுறேன். அந்த தொகுப்பில் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்ல சொல்ல அதை அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்க. இது எல்லாமே அந்த டைமில் எப்படி இருந்திருக்கும், எப்படி யார் பிஹேவ் பண்ணியிருப்பான்னு எல்லாத்தையும் இமேஜின் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த கப்பலில் பயணம் பண்ண ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கே கிடைக்கும். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான தொகுப்பு தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த டைட்டானிக் கப்பல் எப்படி மூழ்குச்சு, அந்த டைட்டானிக் கப்பலில் இருந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்க. வட அயர்லாந்தோட பெல்ஃபாஸ்ட் பகுதி, இங்கே தான் 269 மீட்டர் நீளம் கொண்ட மிகப்பெரிய டைட்டானிக் கப்பல் தயாரித்து முடிக்கப்படுது. அந்த காலகட்டத்தில் இடம்பெயர்வுக்காக பயன்படுத்தப்படுற போக்குவரத்து சாதனத்திலேயே மிகப்பெரிய சாதனமா உலக அளவில் பார்க்கப்பட்டதுதான் இந்த டைட்டானிக். 26 மாசம் இந்த கப்பல் கட்டுற பணி மட்டுமே போச்சு. 264 பேருக்கு காயம் ஏற்பட்டுச்சு. 2 பேர் உயிரையே விட்டாங்க. இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் தான் டைட்டானிக் கப்பலை உருவாக்குற ப்ராஜெக்ட். இந்த கப்பலோட பிரம்மாண்டத்தை உங்களுக்கு கரெக்டாக சொல்றதா இருந்தா ஒரு உதாரணத்தோட சொல்லி முடிச்சிடலாம். இந்த கப்பலை நிற்க பயன்படுத்துகிற நங்கூரம் இருக்குல்ல, இந்த நங்கூரத்தை சுமக்கிறதுக்கு மட்டுமே 20 குதிரைகள் அந்த காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. புரியுதா? நங்கூரத்தை சுமக்க 20 குதிரைகள். அப்போ கப்பலோட ஒட்டுமொத்த வெயிட் என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்க. மே 31 1911 வருஷம் அப்பதான் இந்த டைட்டானிக் கப்பல் உலகத்துக்கு அறிமுகம் செய்யப்பட்டது. அதுக்கு பிறகு ஏப்ரல் 10ஆம் தேதி 1912 வருஷம் அதிகாரப்பூர்வமான முதல் கடல் பயணத்தை ஒட்டுமொத்தமாக பல பயணிகளை ஏற்றிக்கிட்டு கப்பல் கிளம்ப ஆரம்பிச்சது மொத முறையா. இந்த கப்பலை நேரில் பார்க்கணும் அப்படின்றதுக்காக இது கிளம்பும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டுமே போர்ட்டை சுற்றி நின்றுருப்பாங்களே, அவங்களோட எண்ணிக்கை 1,20,000க்கும் மேலே. ஏன்னா அந்த காலகட்டங்களே இது மெகா ப்ராஜெக்டாக பார்க்கப்பட்டுச்சு. அப்போ மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் மெகா ப்ராஜெக்டாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஏற்படுற அதிசயத்தை பார்க்க தான் 1,20,000க்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே குழுமி இருந்தாங்க. இந்த கப்பலை முழுமையாக இயக்கிறதுக்கு நிலக்கரி தான் பிரதான ஆற்றல். 600 டன் நிலக்கரிங்க ஒரு நாளைக்கு மட்டுமே எரியூட்டப்படும் இந்த கப்பலை இயக்கிறதுக்கு. 174 பணியாட்கள் இந்த வேலையில மட்டுமே ஈடுபட்டிருப்பாங்க. இந்த அளவு நிலக்கரியை போட்டு எரிச்சிட்டே இருக்கிறதால ஒரு நாளைக்கு 100 டன் அளவுக்கு சாம்பல் சேருமா. ஸோ அந்த கப்பல்ல இருந்து ஒரு நாளைக்கு கடல்ல ரிலீஸ் பண்ணி விடப்படுற சாம்பலோட வெயிட் மட்டுமே 100 டன் நிற்கிது. கப்பலோட வெளிப்புறம் மட்டும் பிரம்மாண்டம் கிடையாது, அதோட உட்புறம் அதை விட அழகிய பிரம்மாண்டம்னு சொல்லலாம். உலக புகழ்பெற்ற லண்டன் ரிட்ஸ் ஹோட்டல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ரிட்ஸ் ஹோட்டலில் என்னென்னலாம் இன்டீரியர் பண்ணப்பட்டிருக்குமோ அதே இன்டீரியர் தான், அதே உட்புற டிசைன் தான் டைட்டானிக் கப்பல் முழுக்கவும் உள்ள பண்ணப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு கப்பலுக்குள்ள நீச்சல் குளம். அப்போதான் மக்கள் புதுசாக பார்க்குறாங்க பிரம்மாண்ட நீச்சல் குளத்தை அவ்வளோ பெரிய கப்பலுக்குள்ள. ஒரு கப்பலுக்குள்ள ஜிம்மு, ஒரு கப்பலுக்குள்ள ஸ்வாஷ் கோட்டு, ஒரு கப்பலுக்குள்ள பெட்ஸ் எல்லாத்தையும் அடைச்சி வைக்கிறதுக்காக நிறைய கூண்டுகள், அதுலேயும் ராட்சத கூண்டுகள்லாம் உள்ளே இருந்திருக்கு. டர்க்கிஷ் பாத்து கூட உள்ளே இருந்திருக்குங்க. இந்த கழிவறை முறையிலேயே ரொம்ப பெருசாக பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அதுவும் உள்ளே இருந்திருக்கு. ஒரு மாநிலத்துக்கு தேவையான நியூஸ் பேப்பரையோ இல்லைனா ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு தேவையான நியூஸ் பேப்பரையோ அச்சடித்து அதை விற்று நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஒரு கப்பல் மிதக்கிற உலகம் மாதிரி மாறி அந்த உலகத்துக்கு ஒரு நியூஸ் பேப்பர் தேவை, அதை அச்சடிச்சு கொடுத்துருக்காங்க கப்பல்லையேனா எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் அங்கே நடந்திருக்கு. எஸ், டைட்டானிக் கப்பலுக்காகவே பிரத்யேகமாக அட்லாண்டிக் டெய்லி புல்லட்டின் அப்படின்ற தினசரி பத்திரிகையும் உள்ள அதிகமாக விநியோகிக்கப்பட்டிருக்கு. இந்த கப்பலோட ஒட்டுமொத்த கொள்ளளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷங்களை பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட 3547 பேருங்க. இவ்வளோ பேரை இந்த கப்பலில் ஒரே நேரத்தில் ஏற்றிக்கிட்டு நீங்கள் பயணிக்கலாம். ஆனால் டைட்டானிக் கப்பல் புறப்படுறப்ப அதில் இருந்த ஒட்டுமொத்த மனுஷங்களோட எண்ணிக்கை 2222 தான். ஸோ ஃபுல் கெப்பாசிட்டியை விட கம்மியான ஆட்களை ஏற்றிக்கிட்டு தான் டைட்டானிக் கப்பல் புறப்பட்டிருக்கு. ஒரு விஷயம் இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, போக போக யா இதை அழுத்தி சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். இந்த 2222 பேரில் பயணிகள் மட்டும் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1317 பேருங்க. இவங்களை தவிர்த்து மற்றவங்க எல்லாருமே அதில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க. எவ்வளோ பெரிய டீம் உள்ள இருந்திருக்கு பாருங்க, இந்த பிரம்மாண்ட ராட்சத கப்பலை இயக்கிறதுக்காக மட்டுமே. மற்ற போக்குவரத்தில் இருக்க மாதிரி இந்த கப்பல் போக்குவரத்துலையும் குறிப்பாக டைட்டானிக்குள்ளேயும் first class, second class, third class அப்படின்னு 3 வகுப்புகளாக பிரிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் உங்களுக்கே தெரியும், நல்லா பணம் படைச்சவங்க, டிக்கெட் ரேட் ரொம்ப மேலே இருக்கும், இருந்தாலும் டிக்கெட்டை அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி உள்ளே ஏறி உட்காந்துருப்பாங்க. அப்பேற்பட்ட ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல மட்டுமே 324 பேர் டைட்டானிக்ல பயணம் பண்ணாங்க. செகண்ட் கிளாஸ்ல 284 பேரும், தேர்ட் கிளாஸ்ல 709 பேரும் பயணம் பண்ணாங்க. டைட்டானிக் கப்பலே ஒரு சொர்க்கம், அதுக்குள்ள இன்னொரு சொர்க்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்குல்ல அதுதாங்க. அதுல பயணம் பண்ண 324 பேருக்காக மட்டுமே 20,000 பீர் பாட்டில்ஸ் அங்கே எப்போவுமே ரெடியாக வைக்கப்பட்டிருக்கும். 1500 ஒயின் பாட்டில்ஸ், இது கூடவே 8000 சுருட்டுகள் வேற. ஸோ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பயணம் பண்றவங்களுக்கு எப்பப்பெல்லாம் இந்த மூணு தேவைப்படுதோ அப்பப்பெல்லாம் அந்த மூணையும் அவங்க எடுத்துக்கலாம். உடல் சம்பந்தமான இவ்வளோ போதைகளை உள்ள கொடுத்துட்டாங்களா, அதுக்கப்புறம் செவி சம்பந்தமான போதையை கொடுக்கணும்ல, இசை, இதையும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பயணிகளுக்காக டைட்டானிக் நிர்வாகம் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இசைக்குழு டைட்டானிக் கப்பலுக்குள்ளே எப்பவுமே சுத்திக்கிட்டே இருக்கும். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் பயணிகள் இருக்காங்களே இவங்களுக்காகவே 352 பாடல்களை கொண்ட ஒரு புத்தகத்தை இந்த இசைக்குழு கையில் வச்சிருப்பாங்க. புத்தகம்னு சொல்றது இந்த மியூசிக் நோட்ஸ்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அந்த நோட்ஸை பார்த்தா அப்படியே வாசிக்கலாம். இந்த நோட்ஸை தான் 352 பாடல்களுக்கு உண்டானதா அவங்க கையில் வச்சிருப்பாங்க. இதை இந்த பெர்ஃபார்ம் பண்றாங்களே இசைக்குழு, இவங்க மட்டும் கையில் வச்சிருக்க மாட்டாங்க. இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பயணம் பண்றாங்களே 324 பயணிகள், அவங்களும் ஒவ்வொருத்தரா கையில வச்சிருப்பாங்க. எதுக்காகனா இப்போ இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பயணம் பண்ற பயணிக்கு ஏதாவது ஒரு மன உளைச்சல் ஏற்படுதோ திடீர்னு, இல்லைனா ரொம்ப சந்தோஷமா இருக்காரோ, இல்லைனா மனசு இசையை கேட்டு துடிக்கிற நேரம் இருக்குல்ல, அந்த மாதிரி நேரம் ஏதாவது அவருக்கு வருது அப்படின்னா அவர் நினைச்சா இந்த டீம் கிட்ட ஆர்டர் பிறப்பிக்கலாம். நீங்க இது போல இந்த பேஜ்ல இருக்க இந்த பாட்டை வாசிங்க, எனக்கு இந்த பாட்டு வேணும் அதை வாசிங்க அப்படின்னு ஒரு பயணி எத்தனை முறை வேணாலும் இந்த டீமுக்கிட்ட பாட்டை கேட்டு வாங்கிக்கிட்டே இருக்கலாம். இந்த டீம் அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பயணம் பண்றவங்க என்ன பாட்டு கேட்டாலும் இசை கருவிகள் மூலமா வாசிச்சு அந்த பாட்டை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது அவ்வப்போது வோக்கல் இசை நிகழ்ச்சியாகவும் இருக்கும், இல்லைனா இன்ஸ்ட்ருமெண்ட் மட்டும் பேஸ் பண்ணதா கூட இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பயணம் பண்ண அந்த 324 பேரோட சொத்து மதிப்பு அந்த காலகட்டத்தில் எவ்வளவு தெரியுமாங்க? கிட்டத்தட்ட 3500 கோடி ரூபாய் அந்த காலகட்டத்திலேயே. இப்போ இந்த வேல்யூவேஷன் எங்க மேல போயிருக்கும் பாருங்க. அது மட்டும் இல்ல, அந்த கப்பலை பயணிச்சு இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் பயணிகளுக்கு சொந்தமான நகைகள், பணம், பத்திரங்கள் இதோட மதிப்பு மட்டுமே பார்த்தீங்கன்னா 42 கோடி ரூபாய். வாழ்க்கைன்றது சந்தோஷம் நிறைஞ்சதா மட்டும் இருக்காதுல்ல, துக்கமும் அவ்வப்போது வந்து போகல. இந்த ஒரு வாழ்க்கை பயணம் டைட்டானிக்கையும் விட்டு வைக்கல. அந்த பயணத்துலையும் அந்த வாழ்க்கை பயணத்தை பார்க்க முடிஞ்சது.
கரெக்டாக ஏப்ரல் 14ஆம் தேதி 1912வது வருஷம் நைட்டு 11:40 மணி. அந்த டைமில் தான் இந்த எச்சரிக்கை விடுப்பாங்களா, கப்பலில் இருக்கிற ஒரு சின்ன டீம் ஏதாவது பனிப்பாறை தென்பட்டாவோ இல்லைன்னா ஏதாவது ஆபத்து தென்பட்டாவோ தூரத்தில் அவங்க ஒரு எச்சரிக்கை விடுத்தாங்க. இது போல தூரத்துல ஒரு பனிப்பாறை தெரியுது, நம்மளால இந்த கப்பலை அதுல இருந்து பக்கவாட்டு பக்கமா திருப்பி எஸ்கேப் பண்றது கஷ்டமான காரியமா இருக்கும் போல இருக்குன்னு அவங்க எச்சரிக்கை தெரிவிச்சது 11:40 மணிக்கு நைட்ல. ஆனா தாமதமான எச்சரிக்கை அப்படின்றதாலேயே கப்பலை பெருசா காப்பாற்ற முடியல. கப்பலுக்குள்ள இருந்தவங்களையும் அதிகப்படியான ஆட்களை காப்பாற்ற முடியல. ஏப்ரல் 15ஆம் தேதி, அதாவது அடுத்த நாள் அதிகாலை 2:20 மணிக்கு கப்பல் ரெண்டா உடையுது. நான் சொல்ற இந்த காட்சியெல்லாம் நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க டைட்டானிக் படத்துல. ஏன்னா அவங்க ரிசர்ச் ஒர்க் அதிகமாக பண்ணி தான் படத்தை எடுத்திருந்தாங்க. அதனால தான் ரியலாக என்ன நடந்துச்சோ அதை அப்படியே ரீலில் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த அனர்த்தத்தில் சிக்கி பெரும்பாலும் உள்ள பயணிச்சவங்க இறந்துட்டாங்களே, இதுல இருந்து 306 சடலங்களை மட்டும் தான் மீட்க முடிஞ்சதை தவிர மற்ற சடலங்களை மீட்க முடியவே இல்லை. டைட்டானிக் கப்பல் வரலாற்றிலேயே மிகப்பெரிய கருப்பு நாளா, அது மட்டும் இல்லை மனுஷகுல வரலாற்றிலேயே ஒரு கருப்பு நாளா இந்த குறிப்பிட்ட நாளை நம்ம பார்த்தோம். டைட்டானிக் படத்துல ஒரு கேப்டனோட கேரக்டர் உங்களை கண்டிப்பா ஈர்த்திருக்கும். ஏன்னா கப்பல் மூழ்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் எஸ்கேப் ஆகி ஓட மாட்டார். அங்கே இருந்து பயணிகளை முதல்ல எஸ்கேப் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவார். அதுக்கப்புறம் தன்னோட உயிரை ஒரு கேப்டனா அந்த கப்பலுக்குள்ளேயே விடுவார். அப்பேற்பட்ட ஒரு கேப்டனா நிஜத்திலே வாழ்ந்தவர் தான் இவருங்க, எட்வர்ட் ஸ்மித். இவர் தான் உண்மையான டைட்டானிக் கப்பலோட கேப்டனு. டைட்டானிக் கப்பல் உண்மையிலே உடஞ்சது பார்த்தீங்களா, அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா எட்வர்ட் ஸ்மித் தப்பிச்சு ஓடலை, அங்கே தான் நின்று இருக்காரு. அங்கே நின்று தனக்கு கீழே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்களே எல்லார்கிட்டையும் ஒரு சில வார்த்தைகளை பேசியிருக்காராம். இவர் பேசுகிற அந்த வார்த்தைகளை கப்பல்ல இருந்து தப்பிச்சு பத்திரமா கரை சேர்ந்திருப்பாங்களே இவங்க தான் உலகத்துக்கே கொண்டு வந்திருந்தாங்க. அந்த எட்வர்ட்லாம் வேற லெவல் கேப்டன்பா, கேப்டன்னா அப்படி இருக்கணும்ப்பா. ஏன்னா கடைசி நேரத்தில் கூட அவ்வளோ பெரிய வார்த்தைகளை சொல்லி மற்றவங்களை பூஸ்ட் பண்ணிட்டு அவர் தனக்குள்ளேயே பிரச்சனைகளை ஒழிச்சிட்டு இருந்தாரே தவிர வெளிக்கொண்டு வரல. எட்வர்ட் கிரேட்டுப்பா அது இதுன்னு பேசினாங்க. எட்வர்ட் கடைசி நேரத்தில் கப்பலில் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? இது போல எல்லாருமே நல்லா உங்களோட வேலையெல்லாம் செஞ்சுங்கப்பா, ஆனால் இப்போ நான் உங்களை ரிலீஸ் பண்ணுறேன், என்னோட தலைவலி இனிமேல் உங்களுக்கு இருக்காது, கப்பலோட விதி உங்களுக்கே தெரியும், எப்போ ஆபத்து வருதோ அப்போ நம்ம இறங்கி போராடணும், ஆபத்து இல்லையா ஜாலியாக போய்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். இப்போ ஆபத்தான சுச்சுவேஷன், நீங்கள் உங்களுக்காக வாழ வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு எட்வர்ட் சொல்லியிருக்காரு. எஸ்கேப் ஆகலை, அதுக்கு பதிலாக கீழே இருந்தவங்களுக்கு உத்வேகம் கொடுத்துட்டு மற்றவங்களை காப்பாற்றணும் அப்படின்ற விஷயத்தை சப்கான்ஷியஸில் பதிய வச்சுட்டு அவங்களே காப்பாற்றணுன்ற விஷயத்த அவர் சொல்லியிருந்தாருங்க. அவர் என்னென்ன சொன்னாருன்றதை ஆங்கிலத்தில் ஒரு வாட்டி பார்த்துருங்க. Well boys, you done your duty and done it well. I ask no more of you. I release you. You know the rule of the sea. It's every man for himself now and God bless you. ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா ஒரு பாட்டி, இவங்க பேர் மெல்வினா டீன். இவங்க டைட்டானிக் கப்பலில் இருந்து உயிர் பிழைச்ச குறைந்த வயது உடையவங்க. அதாவது டைட்டானிக் கப்பல்ல இருந்து இவங்களை மீட்கிறப்போ இவங்களுக்கு வயசு வெறும் 2 மாசம் தான். 2 மாசம் கை குழந்தையா இருந்தவங்க தான் இந்த மெல்வினா டீன்ன்றவங்க. இவங்க கடந்த 2009 வருஷம் மே மாசம் உயிரிழந்தாங்க. 97 வயசுங்க இவங்க உயிர் இழக்கிறப்ப. மீட்கிறப்போ 2 மாசம் குழந்தை டைட்டானிக் கப்பல்ல இருந்து இறக்குறப்போ 97 வயதுல இறந்துருக்காங்க.
டைட்டானிக் கப்பல்ல இருந்து உயிருடன் மீட்கப்பட்டு கடைசியா இறந்தவங்க இந்த பெண்மணி தான். என்னப்பா அந்த கப்பல்ல மனுஷங்க மட்டும் தான் பயணம் பண்ணாங்களா என்ன, பெட்ஸ்லாம் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா உள்ள பெட்ஸும் இருந்துச்சுங்க. 9 செல்லப்பிராணி நாய்கள் பயணம் பண்ணிருக்கு. அதுல 2 நாய்களை மட்டும்தான் உயிரோடு மீட்க முடிஞ்சது, மற்ற 7 மீட்க முடியல. அந்த உயிரோடு மீட்க முடிஞ்ச 2 நாய்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று பொமரேனியன், இன்னொன்று பேக்கனிஸ். இந்த 2 நாய்களும் அந்த காலகட்டத்தில் ஹீரோ மாதிரி வலம் வந்துச்சு. எப்படி டைட்டானிக்ல இருந்து நாங்கள் தப்பிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு கெத்துலேயே இந்த நாய்கள் சுத்தினதெல்லாம் பல பேரை இப்போ பார்த்து புகைப்படமாக எடுத்து தள்ளி இருந்தாங்க. நல்லதுல ஒரு கெட்டது நடக்கும், கெட்டதுல ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்களா, இங்கே அதை பார்க்க முடிஞ்சதுங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா டைட்டானிக் கப்பல் மூழ்கிட்டு இருக்க நேரம், அந்த டைமில் அந்த கப்பலில் பேக்கராக ஒர்க் பண்ணவர், இந்த கேக்லாம் செஞ்சு கொடுப்பாங்களே அந்த வேலை செஞ்சுட்டு இருந்த சார்ல்ஸ் ஜோகின் அப்படின்ற பேக்கர் சாவில் இருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக விஸ்கியை வயிறை முட்டை குடிச்சிருக்காரு. முழுக்க மூச்சு விட முடியாத அளவுக்கு ஃபுல்லாக குடிச்சிட்டாரு விஸ்கியை. குடிச்சவர் அதுக்கப்புறம் கப்பல் தண்ணிக்குள்ளே மூழ்குது, அவரும் தண்ணிக்குள்ளே மூழ்கிறாரு. பனிப்பாறைகள் உருகி அதனால கடல் மட்டம் உயர்ந்திருந்த அந்த கடல் பகுதியில் கூட இவர் உடம்புக்கு மேலே இந்த தண்ணி படுதுல 1000 கத்தி ஒரே நேரத்தில் சொருகுன ஒரு வழியை கொடுக்குற அந்த ஒரு குளிரை ஏற்படுத்துகிற தண்ணி இவர் மேலே பட்டம் கூட மனுஷனுக்கு பெருசாக சொரணையே தெரியலையாங்க. ஏன்னா அந்தளவு விஸ்கி உள்ள வேலை செஞ்சிருக்கு. இதில் இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுமா, காப்பாற்றுற டீம் வர்ற வரைக்கும் உயிரோடு இருந்திருக்காரு. காப்பாற்றிருக்காங்க. காப்பாற்றி கூட்டு வந்து கேட்டிருக்காங்க, எப்படியா நீ உயிரோடு இருந்தேன்னு. அப்போதான் அவர் சொல்லியிருக்காரு, இல்லை எனக்கு விரைப்புத்தன்மை பெருசாக ஏற்படலை, ஒரு வேளை நான் குடித்த விஸ்கி இதுக்கு காரணமாக இருந்திருக்கலாம் அவர் சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ வித்தியாசமான விஷயங்கள் அப்பயே நடந்திருக்கு. ஆனால் கெட்ட பழக்கம் கெட்ட பழக்கம் தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. நாம் பிடிச்சு போய் ஒரு வேலையை செய்கிறதுக்கும் பிடிக்காம ஒரு வேலையை செய்கிறதுக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. எதை வச்சு சொல்கிறேன்னா, இந்த டைட்டானிக் கப்பலுக்குள்ள ஒரு இசை டீம் சுற்றிக்கிட்டு தான் சொன்னோம் பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் பயணிகளுக்காக மட்டுமே. இவங்க அந்த வேலையை எந்த அளவு நேசிச்சிருக்காங்க தெரியுமா? அதாவது கப்பல் மூழ்கிற நேரத்தில் கூட 2 மணி நேரம் 5 நிமிஷம் யார் கேட்குறாங்களா இல்லையோ இவங்க பாட்டுக்கிட்டு மியூசிக் பர்ஃபார்மன்ஸை நிகழ்த்திக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே பெரியாவடி சொல்லி பிரிஞ்சு போயிட்டு இந்த மரணத்தை ஏற்கிறதுக்கு தயாராகியிருந்தாங்க. அந்த அளவு இந்த வேலையை அவங்க பிடிச்சு செஞ்சிருக்காங்க. இந்த கப்பல் எதுக்காக மூழ்குச்சு, இதை சார்ந்து நிறைய விசாரணைகள் மேற்கொள்ளப்படுச்சுங்க. அதுல நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, கப்பல் மூழ்க தொடங்கிய ஏப்ரல் 14ஆம் தேதி இருக்குல்லங்க, அந்த டைம்ல படகு சார்ந்து ட்ரில் ஒன்று முன்னெடுக்கப்படலை. அதாவது தினமுமே அந்த ட்ரில் அவங்க முன்னெடுப்பாங்களாம், அவசர காலத்தில் எப்படி செயல்படணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் மட்டும் அந்த ட்ரில் முன்னெடுக்கப்படலை. அது ஏன் இந்த ட்ரில்லு வேணான்னு அன்னைக்கு யார் கட்டளை பிறப்பிச்சது? இது இப்போ வரைக்கும் மர்மமாக இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த கப்பலில் பயணித்த பயணிகள் எல்லாருக்கும் தேவையான போட்ஸ்னு ஒரு கால்குலேட் எடுத்தீங்கன்னா 40க்கும் மேற்பட்ட போட்ஸ் தேவைப்பட்டிருக்கும் இந்த படகுகள். ஆனால் டைட்டானிக் கப்பலுக்குள்ளே இருந்தது வெறும் 20 படகுகள் மட்டும்தான். அதை வச்சு எத்தனை பேர் அவசர காலத்தில் காப்பாற்ற முடியும்? ஸோ இந்த அளவு படகுகள் கம்மியாக இருந்ததுக்கு காரணம் என்ன? இந்த கேள்விக்கான பதில் இப்போ வரைக்கும் கிடைக்கவே இல்லை. டைட்டானிக்கை இந்த ஒரு எபிசோட்ல முற்று முழுதும் அடக்கிட முடியாதுங்க. ஏன்னா இதுக்குள்ளே நடந்த விஷயங்களை காட்டிலும் இது நடந்துச்சா இல்லையா அதுவே மிகப்பெரிய மர்மம். ஏன்னா அந்த வீடியோ ஆரம்பத்திலே பல பேரும் பார்க்கும்போது சொல்லியிருப்பீங்க, டேய் மூழ்கின டைட்டானிக்கே இல்லைடா வேற கப்பல்றா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே இப்போ வரைக்கும் மர்மமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. பெரும்பாலான தரப்பினர் நம்பிட்டு இருக்க விஷயம், இந்த இன்சூரன்ஸ் இருக்குல்ல, இந்த பணத்தை அடிக்கணும் அப்படின்றதுக்காகவே டைட்டானிக் கப்பல் மூழ்கினதா செட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு தரப்பினர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மூழ்கினது டைட்டானிக் கிடையாதுப்பா, வேற பேர்ல இருக்க ஒரு கப்பல், இது இன்சூரன்ஸ்க்காக கிடையாது, வேற சில காரணங்களுக்காக அவங்க மூழ்கின மாதிரி பாவலா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்போ வரைக்கும் உலகத்தை நம்ப வச்சுட்டு இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஹாலிவுட் படம் எடுத்தாங்களே டைட்டானிக் அப்படின்ற படம், அந்த படக்குடி என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த ரெண்டு காரணமும் கிடையாது, டைட்டானிக் கப்பல் உண்மையிலேயே மூழ்கிச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மர்மத்துக்கான விடையை நம்ம தேடி போனா அதுக்கு ஒரு 10 எபிசோடு போடலாம் போல இருக்கு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். உஷாரா இல்லாமல் போயிட்டோம்னாக்கா எவ்வளவு உழைச்சும் பிரயோஜனம் இல்லை. எதுக்காக சொல்றேன்னு புரியும் நம்புறேன் உங்களுக்கு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.